ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் chocolate lava cake எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து வெதுவெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பால் எடுத்துக்கோங்க. ஏன்னா லைட்டாக சூடாகிட்டு இருக்கணும், மைல்டாக தான் இருக்கணும். வெதுவெதுப்புனா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறமா இதில் வந்து 1/4 cup oil, refined oil add பண்ணிக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில், இது ரிஃபைண்ட் ஆயில் தானே, அதான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த ஆயிலை வந்து இந்த பாலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் 1/2 கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது இதில் வந்து கொக்கோ பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். 1/4 கப் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கொக்கோ பவுடர் ஆட் பண்ணக்கப்புறமா இதில் வந்து vinegar ஆட் பண்ணணும். டீஸ்பூன் தான், ஒரு 1/4 டீஸ்பூன் vinegar ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சுகர் வந்து கரையணும்ல, அந்த அளவுக்கு ஒரு விஸ்க் போட்டு இந்த மாதிரி இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்து 1 கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் வேணால் இதில் வந்து கோதுமை மாவு வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து மைதா மாவு யூஸ் பண்ணோன்னா தான் நமக்கு வந்து பேக்கரி டேஸ்ட்டில் கிடைக்கும். இதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் என்னென்னா baking soda ஆட் பண்ணணும். 1/2 டீஸ்பூன் baking powder add பண்ணணும். டீஸ்பூன் தான் ஆட் பண்ணணும், டேபிள் ஸ்பூனெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க. இவ்வளோ தான். இனி வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கட்டி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க, டபுள் சைடு வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறமா நமக்கு வந்து டார்க் சாக்லேட் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக இந்த டேரி மில்கெல்லாம் இருக்குல்ல, அந்த சாக்லேட் பீசஸ் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் குழிப்பணியார சட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த கடாய் பார்த்திங்கன்னா இரும்பு கடாயாக இருக்கணும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இதில் வந்து டார்க் சாக்லேட்டை நான் துருவி வச்சுருக்கிறேன்ல, அதை தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். அதை ஆட் பண்ணதுக்கப்புறமா திருப்பி இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணிக்கணும். மாவை ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் வந்து இதை அப்படியே தூக்கி வச்சாலே போதும். ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து chocolate lava cake வந்து ரெடி ஆகிரும். ஸோ நம்ம நிறைய அந்த குழி நிறச்சி மாவு யூஸ் பண்ணோன்னா பொங்கி மேலே எல்லாமே சேர்ந்து ஒன்றாட்டு வந்துடும். ஏன்னா இதுக்கப்புறமா இது வந்து பொஃப்னு பொம்மி வரும். ஏன்னா நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம்ல, அதனால் ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா அதை வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி ஒரு நமக்கு வந்து இந்த டூத் ஸ்டிக்கோ இல்லைனாக்கி வந்து சின்னதாக இப்போ வந்து இந்த பப்படம் பொரிக்கிற கம்பியெல்லாம் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி திருப்பி போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டான chocolate lava cake ready ஆகியாச்சு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து சாக்லேட் சிரப்பு இந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கேக்கை வந்து கட் பண்ணும்போது அந்த நம்மளோட டார்க் சாக்லேட் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து உள்ளாடி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த கேக் ரெசிபி உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். ஈஸியாக 10 நிமிஷத்தில் நமக்கு செய்யக்கூடிய கேக் ரெசிபி தான் இது. Thank you friends. Share பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.